இன்னல் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஃபஜர் தொழுகைக்கு பின்பாக செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழாக செய்தியில் வரக்கூடிய தகவல்களையும் நம்முடைய பார்வையும் விளக்கும் விதமாக இந்த அமர்வு இருக்கின்றது. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நான்கு நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவில் நடந்த ஒரு தேர்தலுடைய முடிவு. பொதுவாக அமெரிக்கா என்ற நாடை பொறுத்தவரைக்கும் அதிகமாக கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை ஒண்ணு புள்ளி நாலு சதவீதம். ஒரு நூறு பேர் எடுத்துட்டோம்னா அதுல ஒண்ணு புள்ளி நாலு பேர் தான் மொத்தமாகவே அங்க இஸ்லாமியர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாமியருடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு பகுதி தான். ஆனாலும் கூட அங்கே நடைபெற்ற ஒரு தேர்தல், பல மாகாணங்கள் நடைபெற்ற மேயர்களுக்கான தேர்தல். நம்ம ஊர் நடத்தக்கூடிய மேயருக்கான இந்த சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இது மாதிரியான சிட்டியில இருக்கிற நகரமா இருக்கிற மாநகரங்கள், இந்த மாநகரங்களுடைய மேயர் மாதிரி அங்கே பல மாகாணங்கள்ல மேயர் தொகுதிக்கான தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் அமெரிக்காவுடைய கருவூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம்னா நியூயார்க். எல்லாருமே சினிமாக்களை கூட கேள்விப்பட்டிருக்க முடியும், எல்லா இணையதளங்களையும் பார்த்திருக்க முடியும். நியூயார்க் என்பது சொல்லக்கூடியதான் இந்தியாவுக்கு டெல்லி எப்படி என்பது தலைநகரமோ அது மாதிரி அமெரிக்காவுடைய தலைநகரம் என்பது நியூயார்க். அந்த நியூயார்க் நடைபெற்ற தேர்தலில் ஜஹ்ரான் மம்தானி என சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அந்த தேர்வு தேர்வு தேர்வுல வெற்றி பெறுவார். இவருடைய வரலாற்றுக்கு பின்னாடிலாம் ரொம்ப ஆழமாக போக வேண்டிய அவசியம் கிடையாது. இவருடைய தாயார் இந்திய பெண்மணி, இவருடைய தந்தை உகாண்டா நாட்டை சார்ந்தவர். ஆனால் இவர் இஸ்லாமியரா இருக்கிறார். பொதுவாகவே பாருங்க, நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய அரசியல் எப்படின்னா, யாரா இருந்தாலும் ஒரு இஸ்லாமியரா இருந்தாருன்னா தன்னுடைய மதத்தை வெளிக்காட்ட மாட்டார், வெளியில காமிக்க மாட்டாருன்னா தான் ஒரு கொள்கை இருந்தாலும் மக்களுக்கு அதை பிரகடனப்படுத்த மாட்டார். என்ன தவறு நடந்தாலும் அதை சரியான மக்களா இருப்பான். இது சரி, நீங்க பண்ணக்கூடிய சரி, நீங்க பண்ணக்கூடிய தவறு, என்னுடைய மார்க் அடிப்படையில இது இல்லாத ஒன்று என்று பெரும்பாலும் யாரும் சொல்ல மாட்டான். வளர்ந்து எழுந்து போதான் பொதுவாக அரசியல் நிலைப்பாடு. ஆனால் இவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் நம்ம வந்து ஊர் மாதிரிலாம் கிடையாது. அங்க எப்படி பேட்டி நடக்கும்னா, யார் யாரெல்லாம் போட்டிடுறாங்களோ அந்த முக்கியமான இரண்டு, இப்ப நான் ஒரு தொகுதியில போட்டிடுறேன், எனக்கு எதிராக ஒருவர் போட்டிடுறாங்கன்னா ரெண்டு பேரையும் நேருக்கு நேராக பொதுமக்கள் முன்பாக பேட்டி கொடுக்க சொல்லுவாங்க. கீழே மக்கள் கேள்வி கேட்பாங்க. இந்த ரெண்டு பேரும் நடுவில் பேச்சுவார்த்தை நடக்கும். நீங்கள் இதை செஞ்சீங்களே சரியான முறையா, நான் மக்கள் இதை கொண்டு வருவேன்னு நேரடியாக விவாதம் நடக்கும். இது மாதிரி உலகத்தை எங்கே நடந்து பார்க்க முடியாது. நேருக்கு நேரா ரெண்டு பேரும் நடந்து இருப்பாங்க. அதில் பேசும்போது சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, என்னை ஆரம்பத்துல இந்த தேர்தலுக்கு வரக்கூடிய நேரத்துல எல்லாரும் சொன்னாங்க, நீ உன்னை முஸ்லீம் என்று காட்டிக் கொள்ளாத, நீ இஸ்லாமியன் என்று சொன்னால் உனக்கு ஓட்டு விழுகாது, உன்னை யாரும் தேர்தலில் வெற்றி பெற செய்ய மாட்டாங்க, அதெல்லாம் நீ முஸ்லீம் சொல்லிடாத என்று சொன்னாங்க. ஆனால் நான் உங்களிடம் சொல்கின்றேன், நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு இஸ்லாமியன். என்ன காரணத்துக்காக நான் இதை மாற்ற மாட்டேன், நான் மறுக்க மாட்டேன். நான் முஸ்லீம் தான், இது என்னுடைய மத அடையாளம், நான் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இந்த தன்மை முதல் நமக்கு வேணும். எந்த இடம் இருந்தாலும், எந்த பொறுப்புல இருந்தாலும், எந்த போனாலும் சரி, இவ்வளவு பெரிய செல்வந்தனா மாறினாலும் சரி, இறைவன் கொடுத்த நேர் வழியை நாம் கைவிட்டக்கூடாது. இது முதல் செய்தி. ஆக இவர் இப்படி கேட்டுக்கொண்ட நேரத்தில் பலவையான காலத்தால் வந்து கடைசியில் வெற்றி பெறுவார். முதல்ல இந்த அமெரிக்கா அந்த நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். உலகத்துல பல நாடுகள் ஏழ்மையாக இருப்பதற்கான அடிப்படை காரணம் இந்த அமெரிக்கா தான். பல நாடுகள் பல நபர்கள் இன்னும் கோடிக்கணக்கான பொருளாதாரம் சேர்ப்பதற்கான காரணம் இந்த அமெரிக்கா தான். ஏனென்றால் உலகத்திலே வரலாறுகளை பார்த்தோம்னா ஈரானா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், பல குவைத் என்ற பல நாடுகளா இருக்கட்டும், இந்த எல்லா நாடுகளுமே தன்னிறைவு வாழ்ந்த நாடுகள் இன்றைக்கு ஏழ்மையிலையும் வறுமையிலும் இருக்கிறாங்க. ஈரானுடைய இன்றைக்கு நம்முடைய நாடு ஒரு ரூபாய், அதாவது அமெரிக்காவை ஒரு டாலர், ஒரு டாலர் வாங்க வேண்டும் என்றால் இந்திய நாட்டு மதிப்பின்படி எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுக்கணும். எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தாதான் அங்க ஒரு டாலர் கொடுப்போம். ஆனா ஈரான் எப்படி தெரியுமா, இங்க நம்ம நாட்டு காசு ஒரு ரூபா கொடுத்தா அதே ஐநூறு ரூபாய் கொடுக்கும். அந்த அளவுக்கு வறுமையில இருக்கக்கூடிய நாடு ஈரான். காரணம் என்ன? இவ்வளவு ஒரு செல்வங்களை வாழ்ந்தார் தெரியுமா? நான் வரலாறு கேள்விப்படுறோம்ல, ஹதீஸ்ல எவ்வளவு செய்தி கேள்விப்படுறோம். பைசாந்தி நகரம் என்று சொல்லக்கூடிய ரோமர்களுக்கு எதிராக வாழ்ந்தவர்கள் அந்த பைசாந்தி பேரரசு ஈரான். அவ்வளவு உச்சமான ஒரு ராணுவ படை கொண்ட ஒரு நாடு இன்றைக்கு எப்படி நிலை மாறிடுச்சு. அவர் தன்னில் தன்னிச்சையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது, இப்படி எல்லா நாடுகளையும் கைக்குள்ளா போட்ட ஒரு நாடு அமெரிக்கா. இது மட்டும் கிடையாது, அதிகமாக இஸ்லாத்துக்கு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய முதன்மையான தன்மை உள்ள நாடும் அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவுடைய நைன் லெவன் அட்டாக் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். இரட்டை கோபுரத்தை ஒசாமா பின் லாடன் தன்னுடைய அல் கொய்தா என்ற அமைப்பின் மூலமாக இரட்டை கோபுரம் தகர்த்தோம். இதன் மூலமா அமெரிக்கா பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால அல் கொய்தா என்ற அமைப்பையும் ஒசாமா பின் லாடன் விடக்கூடாது என்ற அடிப்படையில் பல விதமான போர்களாக செஞ்சாங்க. பல நாடுகள் சூறையாடலாம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்று இன்றைக்கு நம்ம பார்த்தாலும் தெரியும். அதற்கு ஆரம்ப புள்ளி என்னன்னா அமெரிக்கா தான். அவர்களாகவே உருவாக்கியவர் இந்த ஒசாமா பின் லாடன் என்றவர். கடைசி அவர் எதிராக மாறினாலும் அது பெரிய வரலாறு. இதை யாரும் சரி என்று தவறு என்று சொல்வதற்கு முன்பாக அமெரிக்கா எல்லா சூழ்ச்சி செய்தார். தன்னுடைய நாட்டுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் சரி இஸ்லாமியர்கள் பாதிப்புள்ளாகணும். இப்படி எல்லா வேலையும் செஞ்ச அந்த இடத்துலதான் அல்லாஹ் ஒருவரை நியமித்திருக்கிறான். இதற்கு காரணம் இவர் மார்க்கடிப்புல சரியா வாழ்ந்துட்டாருன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் குறைபாடு என்பது இருக்கும், ஆனால் மார்க்கத்தை நாம் வெளிக்காட்டக்கூடிய முறை இது. ஒரு பேட்டி கொடுக்கும் போது முஸ்லீம்கள் சொல்றாரு, இதனுடைய அரசியலுடைய ஆரம்ப புள்ளி எங்க தோன்றும் தெரியுமா? பாலஸ்தீன்ல தோன்றும். அமெரிக்காவுடைய கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்துல பாலஸ்தீனத்தை தனி நாடாக மாற்ற வேண்டும் என்ற அமைப்பை உருவாக்கிய தலைவராக இவர் இருந்திருக்கிறார். பாலஸ்தீன தனி நாடா கொண்டு வரணும். எப்ப அமெரிக்கால எல்லா பொருளாதாரங்களையும் கொடுத்து இன்னைக்கு பாலஸ்தீன அழிச்சு நாசமாக்குறதுக்கு காரணம் அமெரிக்கா கொடுத்த பொருளாதாரம். இன்னைக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணா இஸ்லாமிய ஒரு நாளே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அதிகமாக இவர்களுடைய ஆதரவின் மூலமாக பாலஸ்தீன கருவறுத்துதான். தண்ணி இல்லாம பஞ்சத்தில் மக்கள் வாடுவதற்கான காரணம் தான். அந்த அமெரிக்காவிலே கல்லூரியில் படித்துக் கொண்டு அவர் உருவாக்கிய ஒரு அமைப்பு தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கும் என்ற பெயர்ல ஒரு ஒரு டீம் உருவாக்கி, கல்லூரியில ஒரு டீம் உருவாக்கி அந்த தலைவராக இருந்தார். இதற்காக பல போராட்டம் எடுத்தார். ரெண்டு பேர் பேட்டி கொடுக்கிறாங்கல்ல, அந்த பேட்டி கொடுக்கும் போது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்கள் உங்களை மேயரா தேர்ந்தெடுத்தா தேர்ந்தெடுத்து தான் வச்சுக்குவோம், உங்கள் பகுதிக்கு நியூயார்க் நகரத்துக்கு இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கிறார், அவர் வந்து என்ன செய்வீங்க? அவர் எங்கள் ஊருக்குள்ள வந்தா அவரை முதலில் கைது செய்வோம். இவ்வளவு வெளிப்படையா சொன்ன ஒருவர் இதற்கு எதிராக வெற்றி பெற்ற முடிந்த பின்பாக பெஞ்சமின் நெதன்யாகு பேட்டி கொடுக்கிறார். யாரு? இஸ்ரேலுடைய பிரதமர் அதிபர் பேட்டி கொடுக்கிறாரு. இது மாதிரி நியூயார்க் நகரத்தை விட்டு, அமெரிக்காவுடைய தலைநகரத்தை விட்டு யூதர் எல்லாரும் கிளம்பிருங்க, அங்க ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாரு, மதவாதி இருக்கிறாரு, அங்க யாரும் இருக்காதீங்க, யூதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று வெளிப்படை அறிவிப்பு செய்கிறார். அங்கே ராபிக்கள் சொல்லுவார். இன்னைக்கு நம்ம ஆலிம்கள் சொல்ற மாதிரி அது மாதிரி ராபிக்கள் என்பவர்கள் யூத மதத்தை சார்ந்த அறிஞர்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ராபிக்கள் யூத மத அறிஞர்கள் அவர்கள் ஒன்றாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன செய்தி வரும்? என்ன சொல்றாங்க? நாங்கள் யாரும் இந்த நியூயார்க்கை விட்டு வெளியே வரமாட்டோம். ஏன் தெரியுமா? எங்களை ஆளக்கூடியவராக பொறுப்பில் வந்தவர் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியருடைய ஆட்சியின் கீழ் இருப்பதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு. இந்த வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாம் வாழ வேண்டும். எல்லா நேரத்திலும் மார்க்க சரியாக காமிச்சா போதும். யூதர்கள் சொல்றாங்க, யூதர்கள் தான் எனக்கு அழிச்சு கொண்டு இருக்கிறார், யூதர்கள் எப்படி வித்தியாசம் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஊர்ல இந்துக்கள் இருக்கிறார், இந்துத்துவம் இருக்கிறார், இந்து முன்னணி இருக்காங்கல்ல, இந்து மக்கள் என்பவர்கள் நம்மை போன்ற மக்களாக நம்மோடு அன்போடு பல செய்வர்கள். இந்துத்துவா என்பவரும் இஸ்லாமியரை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வாழக்கூடியவர்கள். அதே போல யூதர்கள், யூதர்கள் ஒரு தனி மக்கள் இருக்கிறார், ஜியோனிசம் என்று சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார். இவன் தான் எல்லா வேலையும் பார்க்கக்கூடியது. இந்த யூத மக்களுடைய ஜியோனிசம் மதத்தை சார்ந்தவன்னா இந்த அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு இவர் பேட்டி கொடுக்கிற எதிராக இந்த மக்கள் நாம் ஒன்றாக திரண்டு, இது பேட்டி மட்டும் கொடுக்கல, தனித்தனி நபரெல்லாம் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனி மக்கள் எல்லாம் யூடியூப்லயும் சரி, பேஸ்புக்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்ல சரி, எல்லாம் தகவல் சொல்றாங்க. நாங்க இங்கதான் இருப்போம், இவர் வந்தது நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணத்தை வந்திருக்கிறாரு, நாங்க எங்கேயும் போக மாட்டோம். இப்படி இந்த அளவுக்காக அதிகமான முறையில சொல்ல போனா இருபது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த இருபது லட்சம் பேர்ல பத்து லட்சம் பேர் அதிகமாக இவர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவருக்கு எதிராக ரெண்டு பேர் இருக்க, மொத்தம் மூன்று பேர் என்ன, இவருக்கு எதிராக இருந்த இரண்டு பேர் சேர்ந்தால் கூட இவர் ஜெயித்திருக்க முடியாது. அல்லாஹ் அவர்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றார். இந்த செய்தியின் மூலமா நான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ரெண்டு செய்தி இருக்கு. ஒன்று என்னவென்றால், காலத்தை நாமே சுழற்றி விட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் புரிந்து வைக்கிறார் சார். நீ எப்போதும் உயர்ந்த நிலையில இருக்க முடியாது, ஒரு நாள் தாழ்ந்து விடுவாய். தாழ்ந்தவனாய் இருந்தால் எப்போதும் தாழ்ந்து இருந்து விட மாட்டாய், நீ ஒரு நாள் மேலே வருவா என்ற அடிப்படையை நம்முடைய வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, என்னதான் இஸ்லாத்தை அழித்து விட முடியும் என்று எவ்வளவு போராடினாலும் சரி, கடைசியில் இஸ்லாம் வெற்றி பெறும் என்பதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட பார்க்கணும். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, எந்த சூழலா இருந்தாலும் இஸ்லாத்தை சரியான முறையில் கடைபிடிக்கும். யாருக்காக எதற்காக இஸ்லாத்தை வள வளர்ச்சி கூடாது. இஸ்லாத்தை வளம் இழந்து போயிட்டோம்னா நம்முடைய மார்க்கத்திலும் கோலாயிரும். அதே போன்று பிற மக்களுக்கு சொல்லும் போதும் அதனுடைய பாதிப்பு உண்டாயிரும். அதனால எல்லா நேரங்களிலுமே இஸ்லாத்தை சரியான ஒரு கடைபிடித்து நாளை மறு வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு ஒரு ரகமா நம் மலையில் கொண்டு கொள்வாக. வாக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.